வணக்கம் அன்பு சொந்தங்களுக்கு Sri Gayathri Service Center. அதாவது நேற்றுக்கு நான் அப்லோட் பண்ணியிருந்தேன் PIC 20, அதாவது 20.0 மாடலு ப்ரெஸ்டீஜில். அதை வந்து ஒரு கேட் வோல்ட் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா அது எப்படி கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லியிருந்தேன். சேம் அதே மாதிரி இன்னொரு போர்டு இது ப்ரெஸ்டீஜ், இதே தான் 20.0 இது, அதாவது PIC 20 model. இதில் வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்தது வந்து டெட்டில் தான் வந்தது இது, சரிங்களா? IGBT போச்சு, கட் பண்ணி விட்ருக்கேன். IGBT cut பண்ணோன்னே எனக்கு இங்கே வோல்டேஜ் வந்துருச்சு, பேனல் எல்லாமே ஃபங்க்ஷன் ஆகுது. சரி, இப்போ நம்ம நண்பர்கள் வந்து நிறைய பேர் எங்கிட்ட வந்து ஆனால் எனக்கு வந்து டோட்டலாக டெட்டில் இருக்குது, ஃப்யூஸ் போயிருந்தது, IGBT போயிருந்தது, IGBT மாற்றிட்டேன், ஃப்யூஸ் மாற்றிட்டேன், பட் எனக்கு ஆன் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அதாவது பேசிக்காக உங்களுக்கு வந்து ஒரு இண்டக்ஷன் பற்றி எதுவுமே தெரியல, ஃபஸ்ட்டு எங்கேருந்து நான் செக் பண்ணணும், அது எப்படி அதில் நான் வந்து செக் பண்ணணும், அங்கே வோல்டேஜ் எப்படி வருது அப்படிங்கிறத நான் எப்படி பார்க்கணும் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் மெயின்ஸ் கனெக்ட் பண்ணிட்டீங்க, இப்போ இங்கே 230 வோல்ட் வருதுங்கிறது கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஃபியூஸ் போட்டாச்சு அப்படின்னா இப்போ நமக்கு இங்கே 230 வோல்ட் வந்து நேராக நமக்கு இந்த பிரிட்ஜ் டயோடுக்கு வந்துடும். இந்த பிரிட்ஜ் டயோடில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு லெக்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா AC 230 வரும், சரிங்களா? 230 வரும். அப்புறம் நீங்கள் ப்ளஸ் மைனஸ் இதோட அவுட் வந்து நேராக உங்களுக்கு இந்த டயோடுக்கு வரும். இந்த டயோட்லேருந்து உங்களுக்கு இந்த ரெசிஸ்டர் கிராஸ் பண்ணி அந்த 300 350 வோல்ட் கிராஸ் பண்ணி இந்த ஃபில்டரில் இருந்து தான் இங்கே ஐசிக்கு வரும். இப்போ இங்கே என்னென்ன வோல்டேஜ் வரும் அப்படிங்கிறது இப்போ நான் செக் பண்ணி காமிச்சிடுறேன். இப்போ நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம சேனலை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்மக்கிட்ட நீங்கள் பேசணும் அப்படின்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து என்னுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துட்றேன். இப்போ வரைக்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர், என்னுடைய பர்சனல் நம்பர் நான் கொடுக்கல. ஏன்னா நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் சரி, நம்ம வீடியோ ஸ்டார்ட் அந்த இன்ட்ரோ வீடியோ வரும்போது அதில் நான் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்பேன். இனி நம்மளுடைய phone number up to end வரைக்கும் உங்களுக்கு என்னுடைய ஃபோன் நம்பர் மேலே ஷோ ஆகிற மாதிரி நான் பண்ண போகிறேன். நம்ம நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்தாப்புல, அவருடைய அட்வைஸ் தான், நீங்கள் சில இடத்துல மட்டும்தான் ஃபோன் நம்பர் கொடுக்குறீங்க, ஸ்கிப் பண்ணிட்டாங்க உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லியிருந்தார். அவருடைய பரிந்துரைக்கு என்னுடைய ரொம்ப வாழ்த்துக்கள், நன்றி. அவருடைய ஒரு சின்ன ஒரு டிப்ஸ்னால இப்போ நான் வந்து எல்லாத்துக்குமே பயனுள்ளதாக இருக்கட்டும். ஏன்னா அவர் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இப்போ என்னுடைய நம்பர் வந்து கடைசி வரைக்குமே ஷோ ஆகும். மேலே வந்து ரைட் ஹேண்ட் சைட் நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது ஸ்க்ரீனில் ரைட் சைடில் கார்னரில் என் நம்பர் ஷோ ஆகும், நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். புதுசாக பார்க்குறவங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலோட லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம இண்டக்ஷன் ஆன் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம இண்டக்ஷன் ஆன் பண்ணிட்டோம். உங்களுக்கு வந்து ஒரு டெட் கண்டிஷன் ஒரு இண்டக்ஷன் வருது அப்படின்னு ஒரு இமேஜினேஷன், அதாவது ஒரு கற்பனை. ஃபஸ்ட்டு டெட்டில் வந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே 230 வோல்ட் வருதாங்கிறது கன்ஃபார்ம் பண்ணுங்கள். மெயின்ஸ் கார்டு ஒயரு நல்லா இருக்கா? ஓகே, ஃபஸ்ட்டு டிக்கு, அதாவது நல்லா இருக்குது, 230 வோல்ட் வருது. அப்போ இந்த 230 வோல்ட் நமக்கு இங்கே டயோடுக்கு வருதாங்கிறத செக் பண்ணணும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த டயோடுக்கு சென்டர் பாயிண்டில் உங்களுக்கு, அதாவது மீட்டரில் வந்து ஏசியில் வச்சு செக் பண்ணணும். இங்கே வந்து 230 வோல்ட் வருதாங்கிறத பார்க்கணும். ஓகே சார், இங்கே 230 வோல்ட் வந்துருச்சு சார் அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த டயோடில் ப்ளஸ் வோல்டேஜ் வருதாங்கிறத செக் பண்ணணும். இப்போ நம்ம இந்த டயோடில் நான் வைக்கிறேன். ஓகே, அது மைனஸ். இப்போ நமக்கு இதில் வோல்டேஜ் வரல. ஏன் வரல அப்படிங்கிறது, அப்போ நம்ம ஏசி கொடுத்துருக்கோம், 230 வோல்ட் இன்னும் வருது. ஆனால் இதில் வந்து நமக்கு டிசி வரல. ஏன்னா இந்த பிரிட்ஜ் டயோடு ப்ராப்ளம் இருக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு நம்பர் 1, இந்த பிரிட்ஜ் டயோடு கம்ப்ளைண்ட்னா உங்களுக்கு 100% உங்களுக்கு டிசி வோல்ட் இங்கே வராது. சரிங்களா? ஷார்ட்னா உங்களுக்கு ஐஜிபிடி போடலினாலும் நீங்கள் ஏசி சப்ளை கொடுத்தோன்னா உங்களுக்கு இங்கே ஃபியூஸ் அடிக்கும், ஃபியூஸ் ஷார்ட் ஆயிரும். சரிங்களா? மறுபடியும் ஃபியூஸ் போட்டிங்கனாலும் மறுபடியும் ஷார்ட் ஆகும். இந்த பிரிட்ஜ் டயோடு ஷார்ட்டாக என்னங்கிறது ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு இந்த பிரிட்ஜ் டயோடு நல்லா இருக்குது. அடுத்த ஸ்டெப் நம்ம என்ன பண்ணணும்? அடுத்து, அதாவது இப்போ நீங்கள் பிரிட்ஜ் டயோடு மாற்றிட்டீங்க. மாற்றினதுக்கப்புறம் இங்கே ப்ளஸில் 330 வோல்ட்டு வரணும். அதாவது நான் மாற்றலை, ஏன்னா இது நல்லா இருக்குது, உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு இமேஜினேஷன், ஒரு கற்பனையாக சொல்கிறேன். இப்போ நான் வந்து செக் பண்ணும்போது இதில் ரெண்டுலேயுமே வோல்டேஜ் வரல. இப்போ நீங்கள் வேறு பிரிட்ஜ் டயோடு மாற்றிட்டீங்க. மாற்றினதுக்கப்புறம் இந்த ஃபஸ்ட்டு பின்னு வந்து உங்களுக்கு மைனஸு, இது ப்ளஸ்ஸு. இப்போ நீங்கள் ப்ளஸில் மீட்ரு வைக்கும்போது உங்களுக்கு 330 வோல்ட்டு, சரிங்களா? 337, 340 வோல்ட்டுக்குள்ளே டிசி வந்துட்டுருக்கு. ஓகே சார், இப்போ நான் டயோடு மாற்றிட்டேன். இப்போ எனக்கு இங்கே 330 வோல்ட் வந்துருச்சு. செட்டு ஆன் ஆயிருமா அப்படின்னா ஆன் ஆகாது. வெயிட் பண்ணுங்கள், அடுத்து நான் சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு மெயின்ஸ் கார்டு ஒயர் நல்லா இருக்குது, 230 வோல்ட் உள்ளே போகுது. டயோடுக்கு வந்து ஏசி சப்ளை வருது. அவுட்புட் டிசியும் நமக்கு 337 வோல்ட்டு நமக்கு இங்கே அவுட்புட் வந்துட்டுருக்கு. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு இப்போ இதில் வரக்கூடிய ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு இந்த ரெசிஸ்டருக்கு வரும். அதாவது ரெட்டு ரெட்டு பிளாக்கு, அதாவது இது வந்து 22 ஓம்ஸ். சில இண்டக்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா 47 ஓம்ஸும் போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக இது வந்து 1 வாட்டு, ஆஃப் வாட்டு நீங்கள் போடலாமான்னா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் லோடில் வந்து கம்பல்சரி இந்த ரெசிஸ்டர் அடி வாங்கும். இப்போ நமக்கு இந்த ரெசிஸ்டரில் வந்து இந்த பக்கம் செக் பண்ணும்போது, இன்புட்டில் செக் பண்ணும்போது,
இப்போ நம்ம இங்கே இன்புட்டில் வந்து செக் பண்ணும்போது 330 நமக்கு டிசி வோல்ட் வரும். ரெசிஸ்டரோட அவுட்புட்டில் செக் பண்ணும்போதும் பார்த்திங்கன்னா நமக்கு அதே 330 வரும். இன்கேஸ் நான் செக் பண்ணும்போது சார் இந்த பக்கம் 330 வருது, சப்போஸ் வரல அப்படின்னா என்ன சார் பண்ணுறது? அதாவது இன்புட்டில் வந்து 330 வருது, அவுட்புட்டில் வந்து 330 வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இந்த ரெசிஸ்டர் வந்து ப்ராப்ளமாக இருக்கும். இந்த ரெசிஸ்டர் சேஞ்ச் பண்ணுங்கள். இந்த ரெசிஸ்டர் சேஞ்ச் பண்ணோடனே உங்களுக்கு செட்டு ஆன் ஆயிருமான்னா வெயிட் பண்ணுங்கள், ஆன் ஆகாது. ஏன்னா இந்த வைஃபர் ஐசி, அதாவது வைஃபர் 12A, இந்த வைஃபர் 12Aக்கு வந்து பார்த்திங்கன்னா சில இடத்துல வந்து வைஃபர் 22Aன்னு கூட போட்டிருப்பாங்க. சரிங்களா? ரெண்டும் ஒரே ஐசி தான். அதாவது வைஃபர் 22A, wiper 12A ரெண்டும் சேம் ஈக்குவல் நம்பர் தான். அப்போ நமக்கு வந்து இந்த ரெசிஸ்டர் நீங்கள் போட்டும் எகைன் இந்த ரெசிஸ்டர் பேர்ன் ஆகுது, எரியுது அப்படின்னா இந்த வைஃபர் ஐசி ஷார்ட் இருக்கலாம். சரிங்களா? சரி, ரெண்டாவது ஓகே சார், நான் அந்த ரெசிஸ்டர் போட்டுட்டேன், இங்கே நமக்கு எனக்கு வோல்டேஜ் வருது, பட் எனக்கு 5 வோல்ட்டு 18 வோல்ட்டு வரல. இப்போ இந்த வைஃபர், அதாவது நீங்கள் ரெசிஸ்டர் போட்டிங்க, இந்த வைஃபர் ஒர்க் ஆகுதா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு அடுத்து நமக்கு இங்கே சென்சாரில் வந்து உங்களுக்கு சென்டர் வந்து மைனஸு, அந்த பக்கம் ப்ளஸ்ஸு, அதாவது 5 வோல்ட் சென்சாருக்கு வருதாங்கிற செக் பண்ணுங்கள். ஓகே, நமக்கு இப்போ 5 வோல்ட்டு பக்காவாக வருது. ரெண்டாவது 19 வோல்ட் வரணும். ஃபேனுக்கு 19 வோல்ட்டு, நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஃபேனுக்கு 19 வோல்ட்டு. சரிங்களா? 19.14. இப்போ நமக்கு இந்த 2 வோல்ட்டு வருது. ஓகே, இப்போ நம்ம இந்த 2 வோல்ட்டு வந்துருச்சுனாலே இப்போ நமக்கு பக்காவாக பேனலுக்கு 5 வோல்ட்டும் வரணும். இப்போ இங்கே வர வோல்டேஜ் இங்கே வருதாங்கிறத செக் பண்ணுங்கள். Ground, data, clock, standby, 5 volt. இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 5 வோல்ட்டு பக்காவாக வந்துருச்சு. சரி, இப்போ நம்ம 5 வோல்ட்டு பக்காவாக வருது. இப்போ பேனல் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டிஸ்பிளே ஆன் ஆகுமா ஆன் ஆகாதா செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நான் பேனல் கனெக்ட் பண்ணிட்டேன். கனெக்ட் பண்ணோம், நமக்கு அங்கே டிஸ்பிளே வந்துருச்சு. இப்போ நமக்கு நான் சொன்ன மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் 1 by 1 check பண்ணுறீங்க. 1, சாரி, மெயின்ஸில் 230 வருதா, 1, ரெண்டாவது டயோடு, மூணாவது நமக்கு இந்த ரெசிஸ்டர், நாலாவது வைஃபருக்குள்ள வோல்டேஜ் வருது, அஞ்சாவது 5 வோல்ட்டு, 19 வோல்ட்டு எல்லாம் பக்காவாக வந்துருச்சுன்னா நமக்கு இங்கே செட் ஆன் ஆயிரும். ஓகே சார், இது எல்லாமே எனக்கு நான் பக்காவாக எனக்கு வோல்டேஜ் வருது. இண்டக்ஷன் வந்து நான் ஐஜிபிடி போட்டுட்டேன். ஐஜிபிடி போட்டுட்டு நான் ஹீட்டு 1000 வாட்ஸ் 1500 வாட்ஸ் வச்சேன்னா ஆன் ஆகிட்டு ஆஃப் ஆயிடுது. அதாவது ரீஸ்டார்ட் ப்ராப்ளம், ஆன் ஆகும் ஆஃப் ஆகும், ஆன் ஆகும் ஆஃப் ஆகும். அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ண வேண்டியது முதல்ல இந்த ஃபில்ட்ரு. இந்த ஃபில்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா 4.7 450 வோல்ட்டு போட்டிருப்பான். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு 330 வோல்ட்டு வந்து கம்பல்சரி இந்த ஃபில்டரில் நிற்கணும். இல்லை 330 வரல சார், எனக்கு வெறும் 210 190 வோல்ட்டு தான் வருது சார் அப்படின்னா கண்ணை மூடிட்டு இந்த ஃபில்டரை மாற்றிடுங்க. சார் கண்ணை மூடிட்டு எப்படி சார் ஃபில்டரை மாற்றுறது அப்படின்னு திருப்பி கமெண்டில் கேட்பீங்க. கண்ணை மூடிட்டுலாம் மாற்ற வேண்டாம், கண்ணை திறந்துட்டே மாற்றுங்க. சரிங்களா? அப்போ இந்த ஃபில்டர் வந்து நமக்கு கம்ப்ளைண்ட் இருக்கும். இந்த ஃபில்டர் கம்ப்ளைண்ட் அப்படின்னா உங்களுக்கு 190லேருந்து 210 220 இந்த மாதிரி வோல்ட்டு தான் வரும்.
அப்போ இந்த ஃபில்டர் கம்ப்ளைண்ட் இருந்துச்சுனாலும் உங்களுக்கு அந்த ஆன் ஆஃப் ப்ராப்ளம் வரும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த வைஃபர் 12க்கு நான் சொல்லிடுறேன். இப்போ இந்த வைஃபர் 12 வேலை செய்தா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் 5 வோல்ட் எல்லாமே செக் பண்ணிடுறீங்க. எல்லாருமே செக் பண்ண வேண்டிய இந்த ஒரே ஒரு விஷயம், இதை மட்டும் பார்த்துருங்க. இந்த வைஃபரோட எப்பவுமே வைஃபர் ஐசிட்ட மொத்தம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2 வோல்ட் இங்கே வரும். சரிங்களா? அந்த 2 வோல்ட் என்னங்கிறது நான் சொல்லிடுறேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வைஃபர் ஐசிக்கு மேலே, அதாவது வைஃபர் ஐசி ஃபஸ்ட்டு பின்னுக்கு எல்லா 4 பின்னுமே ஷார்ட் பண்ணியிருப்பாங்க. அது வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 330 வோல்ட் வரைக்கும், 326 வோல்ட் வரைக்கும் அங்கே நிற்கும். சரிங்களா? அப்போ இது வந்து ப்ளஸ்ஸு. கீழே இந்த 2 பின்னு, அதாவது 5 6வது பின்னு வந்து பார்த்திங்கன்னா கிரவுண்டு. அந்த கிரவுண்டில் உங்களுக்கு ஒன்றுமே வராது, 0. அப்போ ஏழாவது பின்னு நம்ம செக் பண்ணும்போது 0.9 வோல்ட்டு தான் வரும். சரிங்களா? 0.9 இவ்வளோ தான் வரும். அப்போ எட்டாவது பின்னுக்கு எவ்வளோ வோல்ட் வரும் அப்படின்னா, இப்போ இந்த எட்டாவது பின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ராக் ட்ரெஸ் பண்ணி இப்போ இங்கே வைக்கிறேன், 18.5 வரும். அப்போ இந்த 18.5 வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே உள்ள அவுட்டில் வரும்போது ஃபில்டர் வச்சு நம்ம வரும்போது ஃபில்டரில் வச்சு செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 19.18 வருது. ஓகே, அப்போ இந்த இடத்துல ஒரு டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டிருப்பான். இந்த டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மரில் உங்களுக்கு நான் ஃபஸ்ட்டு சொன்ன பார்த்தீங்களா ஒரு ரெசிஸ்டர் 22 ஓம்ஸு. அந்த 22 ஓம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிசியாக வந்து டிரான்ஸ்ஃபார்மரோட ஃபஸ்ட்டு பின்னில் போயிட்டு செகண்ட் பின் வந்து பார்த்திங்கன்னா 330 வோல்ட் இந்த ஐசிக்கு டேரெக்டாக வரும். அதாவது இன்னில் வந்து 330 வோல்ட்டு, டிரான்ஸ்ஃபார்மரோட அவுட்புட் வந்து இங்கே வந்துடும். அப்போ இந்த ஐசி ஆசிலேஷன் ஆகிட்டு இப்போ நமக்கு இந்த டிரைவர் டிரான்ஸ்ஃபார்மருக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 வோல்ட் வரும். இந்த பக்கம் வோல்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மைனஸு, சென்டர் பின்னு நமக்கு இதுவும் உங்களுக்கு மைனஸ் தான் வரும். ஏன் அப்படின்னா நான் இதில் வந்து செக் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஏசி. அதாவது ஏசியில் வந்து நீங்கள் இங்கே வச்சு செக் பண்ணும்போது வோல்ட் வராது. இந்த இடத்துல நமக்கு 2 டயோடு போட்டிருப்போம். சரிங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா மைனஸ். ஓகே, 0 ஆயிடுச்சுங்களா? அப்போ டிரான்ஸ்ஃபார்மர்லேருந்து மொத்தம் 3, 1 2 3வது மைனஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வோல்டேஜ் தான். டயோடுக்கு இந்த பக்கம் நீங்கள் செக் பண்ணும்போது நமக்கு 19 வோல்ட் வரும். இந்த 19 வோல்ட் வந்து ஃபேனோட லைனுக்கு போயிடுது. சரிங்களா? அப்போ டிரான்ஸ்ஃபார்மருடைய செகண்ட் பின்னுக்கு 8 வோல்ட் சம்திங் பக்கமாக வரும் நமக்கு.
வருதுங்களா? 8.6. இப்போ இந்த 8.6 வோல்ட்டு இந்த இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இங்கே ஒரு 5 வோல்ட்டு 7805 ரெகுலேட்டர் ஐசி போட்டிருப்பான். இது இன்னு, இது அவுட்டு. அப்போ நமக்கு இங்கே அவுட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் வரும். சரிங்களா? இந்த 5 வோல்ட்டு தான் நமக்கு ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டர் போட்டு பேனலுக்கு போயிடுது. இங்கேருந்து ஒரு ரெசிஸ்டர் போட்டிருப்பாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பஸர். சரிங்களா? பஸருக்கு வந்து 5 வோல்ட்டு போகும். இப்போ நமக்கு இந்த 5 வோல்ட்டு நேராக ஐசியோட செகண்ட் பின்னுக்கு இங்கே வரும். 5 வோல்ட் வரும். இங்கேயும் நமக்கு 5 வோல்ட்டு தான் வரும். 4.5. சரிங்களா? மைக்ரோ கண்ட்ரோலுக்கு போகக்கூடிய ஃபஸ்ட் இங்கே 5 உள்ளே போயிட்டு அவுட்புட்டில் வரும்போது பார்த்திங்கன்னா 4.5 வரும். இவ்வளோ தான். அதாவது இந்தந்த வோல்ட் வந்து இங்கே இப்படி தான் வரும். உங்களுக்கு லாஸ்ட்டு ஒரே ஒரு இது என்னென்னா, எல்லா வோல்ட்டும் பக்காவாக வருது சார், ஆனால் இந்த மைக்ரோ கண்ட்ரோலுக்கு வந்து நான் 5 வோல்ட்டு கொடுக்கும்போது மட்டும் எல்லாமே டோட்டலாக எனக்கு ஷட் டவுன் ஆயிடுது அப்படின்னா, இந்த micro control IC dead short வரும்போது உங்களுக்கு 5 வோல்ட்டும் வராது, 18 வோல்ட்டும் வராது. பட் 19 வோல்ட் வரும், பட் லோவாக வரும். 5 வோல்ட் பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டர் ஐசி வந்து ஹீட் ஆகும். இப்போ இந்த ரெகுலேட்டர் ஐசி பார்த்தீங்கன்னா 7805 வந்து இங்கே கழட்டி விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக 5 வோல்ட் வரும், இங்கே 8 வோல்ட் வரும். லோட் பண்ணோன்னே இங்கே வெறும் 1.1 வோல்ட்டு கூட வராது, 0.1 இந்த மாதிரி தான் வரும். இங்கே வந்து உங்களுக்கு வோல்ட் பார்த்தீங்கன்னா 3.5 இல்லை 4.5 வோல்ட் தான் வரும். ஏன்னா நமக்கு இங்கே short, micro control IC short அப்படிங்கும்போது உங்களுக்கு இங்கே வோல்டேஜ் ட்ராப் ஆகும். இப்போ எந்த ஒரு வோல்ட்டுமே நமக்கு ட்ராப் ஆகலை, கரெக்டாக நமக்கு 5 வோல்ட் வருது, 4.5 வோல்ட்டும் கரெக்டாக வருது. இப்போ நமக்கு பக்காவாக எஸ்எம்பிஎஸ் பக்காவாக இருக்குது. இப்போ நான் சொன்னது உங்களுக்கு தோராயமாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்ன வோல்ட் இங்கே எங்கே செக் பண்ணணும், எது எது எங்கெங்கே வரும்னு பார்த்துக்கலாம். இவ்வளோ தான். இப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா ஐஜிபிடி வந்து ஷார்ட்டு, இப்போ இந்த ஐஜிபிடி நான் போட்டுக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இந்த இடத்துல ஒரு டிரான்சிஸ்டர் ஷார்ட் ஆயிருந்தது. சரிங்களா? இப்போ இந்த டிரான்சிஸ்டர் நான் மாற்றிட்டேன். இப்போ நமக்கு இந்த 8050 டிரான்சிஸ்டர் ஷார்ட் இருந்தது. இப்போ அந்த டிரான்சிஸ்டர் நான் மாற்றிட்டேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு இதே சேம் போர்டு சர்வீஸ் பண்ணியிருந்திருப்பேன். இது வந்து ரெசிஸ்டர் வந்து கம்ப்ளைண்ட்டு, வேரியபிள் ரெசிஸ்டர் ப்ரீசெட்னு நம்ம சொல்லுவோம். இந்த ப்ரீசெட்டுக்கு பதிலாக நான் வந்து ஒரு 10 ஓம்ஸ் எஸ்எம்டி ரெசிஸ்டர் நான் வந்து சால்டர் பண்ணி போட்டு அந்த போர்டு ரெடி பண்ணி காமிச்சிருப்பேன். இது வேறு போர்டு, கன்ஃபியூஸ் ஆகி வேண்டாம். அந்த போர்டு தான் நான் மறுபடியும் சொல்கிறேன் அப்படின்னு கன்ஃபியூஸே பண்ணிக்க வேண்டாம். சேம் அதே இன்னொரு போர்டு தான். இப்போ நம்ம வந்து இந்த டிரான்சிஸ்டர் நான் ஷார்ட்டு மாற்றிட்டேன். இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஜிபிடியும் ஷார்ட்டு, ஐஜிபிடி நான் வந்து கலட்டிட்டு வேறு ஒரு ஐஜிபிடி போட்டு இப்போ நம்ம எப்படி ஹீட் ஆகுதுங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம்.
உங்களுக்கு கண்டிப்பாக டவுட் இருக்கும். இதில் நான் இதுக்கு மேலே உங்களுக்கு டவுட்டுனா சங்கடமே பட வேண்டாம். என் நம்பர் உங்களுக்கு கடைசி வரைக்கும் ஷோ ஆகும். உங்கள் மொபைலோடைய ரைட் ஹேண்ட் சைடு கார்னரில் என் நம்பர் தெரியும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லையா எனக்கு கால் பண்ணி கூட கேளுங்க. கண்டிப்பாக நான் டவுட்டை கிளியர் பண்ணுறேன். இப்போ நம்ம ஐஜிபிடி மாற்றி செக் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து ஐஜிபிடி வந்து நான் வந்து கனெக்ஷன் பண்ணிட்டேன். அதே மாதிரி நான் கேட் வோல்ட்டுக்கும் கனெக்ஷன் பண்ணி தான் வச்சுருக்கேன். கேட் வோல்ட் என்ன வருதுங்கிறது பார்த்தலாம். நார்மலாக வந்து ஒரு 6லேருந்து 6.5 வோல்ட் வரைக்கும் சராசரி எல்லா இண்டக்ஷன்லையுமே வரும். உங்களுக்கு வாட்ஸ் குறைய குறைய வந்து உங்களுக்கு கேட் வோல்ட் கம்மியாகும். சரிங்களா? இப்போ அதாவது கேட் வோல்ட் கம்மியாக எடுக்க எடுக்க என்ன ஆகுனா உங்களுக்கு ஹீட் கம்மியாகும். கேட் வோல்ட் இன்க்ரீஸ் ஆகும்போது ஹீட் அதிகமாகும், பட் ஐஜிபிடியும் ஹீட் ஆகும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து ஆன் பண்ணி பார்த்துடலாம். பேனல் ரன்னில் இருக்குது, ஆன் பண்ணிடுறேன். இப்போ நான் வந்து 1200ல் வச்சுருக்கேன். இப்போ நமக்கு பக்காவாக ஹீட் ஆகிட்டுருக்கு. சரிங்களா? இவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். நீங்கள் ஸ்டவ் ரெடி பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி நான் சொல்கிற மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பு நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பக்காவாக ரெடி ஆகும். இப்போ நமக்கு 7 பாயிண்ட் சம்திங் வருது கேட் வோல்ட்டு. இப்போ நான் வாட்ஸு கம்மி பண்ண உடனே நமக்கு 6.3 நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. அருமையாக நம்ம அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இந்த வீடியோட லிங்க் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம பக்கா வந்து அடுப்பு ரெடி ஆயிடுச்சு. புதுசாக பார்க்குற நம்ம நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி வியூவர்ஸ்.